Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற எங்களுடைய தாயக உறவுகள் வந்து ஒரு கருத்தொன்றை தெரிவிச்சிருக்கிறார்கள். அதாவது இந்த இலங்கையில் இருக்கிற தாயக மக்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து பிழையான கருத்தை வந்து முன்வைக்கிறார்கள் என்பது தொடர்பாக அந்த கருத்து என்ன, அவர்கள் அந்த கருத்தை முன்வைப்பதற்கான காரணம் என்ன, இந்த இங்க இருக்கிற மக்கள் அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள் என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்க ஒருத்தர் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். அண்மை காலமாக புலம்பெயர் உறவுகள் வந்து தங்களுடைய கோடை விடுமுறையை கழிக்கிறதுக்காண்டி தங்களுடைய தாயகத்தில் இருக்கிற உறவுகளை சந்திக்கிறதுக்கு வந்து அதிக அளவிலான மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவா ஏனைய வருடங்களோட ஒப்படைக்க இந்த வருடம் வந்து இலங்கைக்கு வந்த புலம்பெயர் உறவுகள், தாயகத்தை சேர்ந்த உறவுகள் வந்து அதிக அளவிலான எண்ணிக்கையிலான மக்கள் வந்திருக்கிறதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இருக்கிற நபர்கள் வந்து வெளிநாட்டவர்கள் மீது சில பேர் வந்து, அதாவது வந்து இந்த இணைய போராளிகள் என்று சொல்லலாம், அவர்கள் வந்து வெளிநாட்டு உறவுகள் மீது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க சில கருத்துக்களை வந்து வைத்திருக்கிறார்கள். அது என்னென்ன கருத்துக்கள் என்று முதல்ல பார்க்கலாம். அவர்கள் சொல்லுகிறார்கள், இங்க வந்த வெளிநாட்டுக்காரர்கள் இங்க இருந்து தான் போயினோம், அங்க போயிட்டு திரும்ப இங்க வந்தோடனே தங்களுடைய காசு பலத்தை வந்து காட்டுகிறார்கள், தாங்களாம் பெரியாக்கள் என்றவாறு நடந்து கொள்கிறார்கள் என்பது தொடர்பாக அவர்கள் வந்து கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதுக்கு வெளிநாட்டு எங்களுடைய உறவுகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்க அவ்வாறு இல்லை, நாங்க வெளிநாட்டுக்கு போய் அங்க வந்து பெட்ரோல் பங்கிலையும் பணிகள்றதும் ரோட்டை துப்புராக்குறதும் இவ்வாறு மொப் பண்றது இவ்வாறான பல கஷ்டமான வேலைகளை செய்துதான் எங்களுடைய பணத்தை வந்து உழைச்சு கொள்றோம். அதன் பிற்பாடு இங்க வந்து ஒரு சில நாட்கள் தான் நாங்க வந்து சந்தோஷமா இருக்கிறோம். எங்களுடைய பணத்தை வந்து கொஞ்சமாக செலவழித்துட்டு நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். அவ்வாறு நாங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அங்க வந்து நாங்க கஷ்டப்படுறதை நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க இங்க சாதாரண வாழ்க்கையை வாழ்றதை விட நாங்க வந்து அங்க செய்யற வேலை வந்து மிகவும் ஒரு கடினமான வேலைகளை தான் நாங்க செய்கிறோம். அதோட நாங்க வந்து நீங்க கேட்கிற நேரம் எல்லாம் உங்களுக்கு வந்து பணத்தை அனுப்பி கொள்றோம். அந்த நீங்க வந்து அந்த பணத்தை வச்சு சில வேலைகள் செய்றீங்க, அதை நாங்க சும்மா அனுப்பல, அங்க வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த பணத்தை அனுப்புறோம் என்றவாறு தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். அதோட வந்து அவர்கள் கூறிய இன்னும் விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னென்றா, நாங்க இங்க வந்தா ஒரு பேக்கோட தான் கெத்தா வந்து சுத்தி திரியிறோம், எந்த நேரம் ஒரு பேக்கை வச்சுக்கொண்டு வெளிநாட்டுக்காரன்றதை காண்பிக்கிறதுக்காண்டி திரியிறோம் என்று நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து நாங்க அங்க எடுத்த எங்களுடைய அந்த பாஸ்போர்ட் அதுகளை வந்து நாங்க துளைக்காம கொண்டு போறதுக்காண்டி தான் அந்த பேக் வந்து எங்களுடைய வச்சுக்கிறோம். எங்களுடைய உடைமைகளை வந்து நாங்க பாதுகாத்து கொள்ளணும் என்பது எங்களுடைய நிலைமை. ஏன்னு சொன்னா நாங்க திரும்ப வந்து அடுத்த நாட்டுக்கு வந்து நாங்க செல்ல இயலாது என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னா இந்த டாக்குமெண்ட்ஸோட துளைச்சா அதனால நாங்க வச்சுக்கிறோம். அதோட வந்து நாங்க தண்ணி போத்தலோட எந்த நேரம் அலையிறோம் என்றவாறு நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த தண்ணி போத்தலோட அலையிறன்ற வந்து நாங்க வந்து அங்க பழக்கப்பட்ட அந்த தண்ணீர் குடிநீர் வேற, இங்க வந்து வேற. அதற்காக நாங்க ஒரு தண்ணீர் போத்தலோட திரியிற என்றும் கூறியிருக்கிறார்கள். அதோடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா இங்க வெளிநாட்டுல இருந்து இங்க வந்தா நீங்க சொல்றீங்க நாங்க வந்து குட்டையா உடுப்புகளை போட்டுக்கொண்டு வெளிநாட்டுக்காரர் மாதிரி இங்க உடுப்பு போட்டு கொண்டிருக்கிறோம், நீங்க இங்க இருந்து தானே போனீங்க, புற எண்ணத்துக்கு அங்க போயிட்டு வந்து இங்க வந்து குட்டையா உடுப்பு போடுறீங்க இந்த வார கேள்விகளை கேட்குறீங்க. முக்கியமா நாங்க அங்க போயிட்டு அங்க இருக்கிற பனிக்கு, அதாவது வெளிநாடுகள்ல நல்ல பனியா இருக்கும், குளிர் நாடுகள்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க வந்து ஃபுல்லா தான் உடுப்பு போட்டிருக்கோம். அங்க வந்து ரோபோ மாதிரி தான் உடுப்பு போட்டு அங்க வந்து வேலை செய்யறோம். ஒரு கொஞ்ச நாள் தான் எங்களுடைய சொந்த கிராமத்துக்கு வந்து அங்க வந்து இவ்வாறான உடுப்புகளை போட்டு கொஞ்ச நாள் தான் திரிகிறோம். அந்த காலகட்டத்திலே நாங்க சந்தோஷமா கொஞ்சமா இருக்க கூடாதா என்றவாறு அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறோம். அதோட வந்து வெளிநாட்டுக்காரர் இங்க வந்து கூட விலை கொடுத்து இந்த வீடு காணிகளை வாங்குறதால இங்க இருக்கிறார்கள் வீடு காணிகளை வாங்க முடியாத நிலைக்கு போயிருக்கிறார்கள் என்று சொல்லினோம். அவர்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா அதுக்கு வெளிநாட்டு புலம்பெயர் உறவுகள் நாங்க வந்து அங்க இருக்கிற எங்களுக்கு இங்க இருக்கிற விலைகள் தெரியாது முக்கியமா. அதோட இங்க இருக்கிறவர்களிடம் நம்பி சில வேளை நாங்க பணத்தை கொடுத்தாலும் அவர்கள் வந்து ஏமாற்றி விடுகிறார்கள். அதோட வந்து நாங்க இங்க இருந்து போய்க்க எங்கள்கிட்ட வந்து இந்த வீடுகளுமே இருக்கிறில்ல. பொதுவா எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, எங்களுடைய சொந்த ஊர்ல வந்து ஒரு வீடு காணி வாங்கி ஒரு வீட்டை கட்டி நாங்க வந்து குடியிருக்கணும்ன்ற அந்த ஆசையில தான் நாங்க அவ்வாறு செய்யறோம். மற்றபடி எங்களுக்கு எந்த விதமான ஒரு வேற நோக்கம் இல்லை. அதோட வந்து நாங்க இங்க தாயகத்துக்கு வாரதே எங்களுடைய உறவுகளை சந்திக்கணும்ன்றதுக்கான தான் முக்கியமா. இதே அந்த காசுக்கு வந்து நாங்க வெளியில ஒரு பெரிய நாட்டுக்கு போய் எங்களுடைய கோடைக்கால விடுமுறையை வந்து கழிக்க முடியும். ஆனாலும் நாங்க அப்படி செய்யறோம், எங்களுடைய உறவுகளை வந்து ஒருக்கா பார்த்து அவர்களை சந்தோஷமா இருக்கணும் என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்கிறோம் என்பது தொடர்பாக அவர்கள் வந்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நான் எல்லாரையுமே சொல்லல, புலம்பெயர் உறவுகளுக்கும் இங்க இருக்கிற தாயத்தில் இருக்கிற உறவுகளுக்கும் வெவ்வேறு கருத்து முரண்பாடுகள் வர்றது வழமை. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இது எவ்வளவுதான் கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் அதை வந்து சுமூகமான முறையில கொண்டு போறதுதான் ஒரு நல்ல விஷயம் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. இது வந்து இப்ப அண்மையில வந்து இலங்கைக்கு வார அந்த சுற்றுலா பயணிகள் அல்லது வந்து புலம்பெயர் உறவுகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பால தான் இந்த கருத்து வந்து இப்போ ஒரு செய்தியாக வந்து வெளிவந்திருக்குது. உங்களுடைய உறவுகளும் வந்து இங்க வந்தா இவ்வாறான விடயங்கள் வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு நட்புறவோட செயற்படணும் அல்லது உங்களுடைய உறவுகள் தான் அதோட செயற்படணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எது எந்த பக்கம் பிரச்சனை இருக்கு அல்லது யாருடைய பக்கம் நியாயம் இருக்கு என்பது தொடர்பாக நான் வந்து இங்கு கதைக்கு வரையில. ஆனா வந்து எங்களுடைய உறவுகள் தாயகம் என்பது எங்களுக்கு கிடைக்காம இன்றைய வரை கிடைக்காம போன ஒரு விஷயமாக இருக்குது. ஆனா நாங்க எங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டு பண்ணாம நாங்க ஒற்றுமையா இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து இப்ப நல்லூர் கொடியேற்றம், அதோட வந்து தாயகத்துல வந்து நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதனால வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து இலங்கைக்கு வருகிறார்கள். அதை நாங்க ஊக்குவிக்க வேணும். ஏன்னு சொன்னா இலங்கையில சுற்றுலா பயணிகள எண்ணிக்கை குறைஞ்சா நாங்க வந்து பொருளாதார ரீதியாக வந்து அதீதமாக பின்னடைவை சந்திக்கணும் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னா போன கொரோனா காலகட்டத்துல வந்து நாங்க வந்து அதை நேரடியாக அனுபவிச்சிருக்கிறோம் என்பது நீங்க குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.